வணக்கம் உறவுகளே, நான் இப்போ எங்கே போக போகிறேன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்துல இருந்து மண்டதீவுக்கு போக போகிறேன். இதான் வந்து பண்ண ரோட், அதாவது குறிகாட்டுவான் போகிற ரோட். இதான் வந்து மண்டதீவு போட் போட்டு பாருங்க. பாருங்க, ரெண்டு பக்கமும் நிறைய கண்டல் தாவரங்கள் இருக்குது. இப்போ நான் வேலைக்கு வந்தபடியால் மண்டதீவில் இருக்கிற முக்கியமான ஒரு இடத்தை பார்க்கலாம்னு சொல்லி யோசிக்கிறேன். சித்தி விநாயகர் தேவஸ்தானம் ஒன்று கிடக்கு. நிறைய விழுதுகள் இருக்குது. இந்த ஆலமரத்தை பார்க்க நல்லா இருக்குது. இதால் போனோம்னு சொன்னால் கோவில். வணக்கம் உறவுகளே, நான் இப்போ எங்கே போக போகிறேன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்துல இருந்து மண்டதீவுக்கு போக போகிறேன். மண்டதீவு போகும் வரைக்குமான அந்த இடங்களை, அந்த அழகிய காட்சிகளை உங்களுக்கு இந்த காணொலியில காட்ட போகிறேன். அதுக்கு முதல் என்னுடைய Uyirman யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யலைன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க. தொடர்ச்சியாக இது போன்ற பல்வேறுபட்ட காணொலிகளை பார்க்கலாம். வாங்கோ காணொலிக்குள்ள போகலாம். இதான் வந்து பண்ண ரோட், அதாவது குறிகாட்டுவான் போகிற ரோட். நயினாதீவு, குறிகாட்டுவான், நெடுந்தீவு போகிறதுக்கான பாதை இந்த பாதை தான். இதால தான் இப்போ மண்டதீவுக்கு போக போகிறோம். வாங்க பார்ப்போம். இங்கால பார்த்தீங்கன்னா அட்டை பண்ணைகள் இருக்குது. அட்டை பண்ணைகள் எல்லாமே இருக்குது. நிறைய அட்டை பண்ணைகள் இருக்குது. இதான் வந்து பண்ணை ரோட்டு, பண்ணையிலேருந்து குறிகாட்டுவான் போகிற ரோட். இதில் வந்தால் மீன்பிடி வேலைகள் எல்லாமே நடந்து கொண்டு இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இதான் வந்து மண்டைதீவு போட் போட்டுட்டு பாருங்க. இதால தான் போகணும் மண்டதீவுக்கு. மண்டதீவுக்கு போகிற ரெண்டு பக்கமுமே வந்து நிறைய கண்டல் தாவரங்கள் நிற்கிது. நான் இந்த கண்டல் தாவரங்களை உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இந்த பக்கம் எல்லாமே நிறைய கண்டல் தாவரங்கள் நிற்கிது. இது வந்து ஒரே கண்டல் காடுகள் நிறைஞ்ச இடமா இருக்குது. மிகவும் அழகிய ஒரு இடம். இஞ்சால சுத்தி காட்டுறேன் பாருங்க. இஞ்சால நிறைய கண்டல் தாவரங்கள், பறவைகள் பார்க்கறதுக்கும் இங்கே தான் பாருனாங்க. இந்த ரோட்டில் வந்து நிறைய பறவைகள் வாரது. இஞ்சால பாருங்க, இஞ்சால நிறைய கண்டல் தாவரங்கள். இப்ப நான் மண்டதீவை நோக்கி போய்கொண்டிருக்கிறேன். உண்மையிலே ஒரு மிதமான காலநிலை, மிக அழகான காலநிலை. பாருங்க, ரெண்டு பக்கமும் நிறைய கண்டல் தாவரங்கள் இருக்குது.
பார்த்தீங்கன்னா நிறைய எங்கண்ட யாழ்ப்பாணத்துல நிறைய இடங்கள் பார்க்கறதுக்கு ரசிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி இயற்கையான இடங்கள் இருக்குது. ஆனாலும் நாங்கள் மனிதர்கள் அதில் வந்து மாசுபடுத்துகிற மாதிரியான வேலைகளை செய்து கொண்டிருக்கிறோம். இயற்கையை எப்பவுமே பாதுகாக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு அழகான கோயில் ஒன்று வருது. இது வந்து ஒரு கோயில், என்ன கோயில்னு தெரியல. நான் நினைக்கிறேன் ஒரு வழி பிள்ளையார் என்று போட்டு கிடக்கு. இது பக்கத்து இஞ்சால ஒரு மரங்கள் நிற்குது. இதை பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு பக்கமுமே நிறைய பறவைகள் எல்லாமே இருக்குது. அதை பார்த்து அந்த அழகை ரசிச்சு கொண்டு நாங்கள் போகக்கூடிய மாதிரி இருக்குது. இனிமேல் என்ன செய்ய போறோம்னு சொன்னால், நான் புதுசா ஒரு ஓஸ்மோ பாக்கெட் டூ கேமரா ஒன்று எனக்கு கிடைச்சிருக்குது. அந்த கேமராவில் நான் போகிற பயணங்கள்ல நான் போகிற அந்த இடங்களை வந்து அந்த இடங்களுடைய அழகிய காட்சிகளை உங்களுக்கு காட்சிப்படுத்தலாம்ன்ட்டு நான் நினைக்கிறேன். இதை பாருங்க, நான் மிக மிக அழகா இருக்குது. நான் சுத்தி சுத்தி காட்டுறேன் இந்த இடங்களை பாருங்க. இந்த இயற்கை அழகை ரசிச்சு கொண்டு நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். நிறைய பறவைகள் இந்த இதுல பாருங்க, ஒரு பயண வழியில நின்று காட்டுறேன். நிறைய பறவைகள் எல்லாமே இருக்குது.
இதுக்கு ஒரு சுற்றுலா விடுதி ஏதோ இருக்குது போல இருக்குது. பறவைகளை பாருங்க, பறவைகள் பறக்குது, மிக அழகா இருக்குது. நிறைய பறவைகள், பேர்ட் வாட்சிங் கூடிய ஒரு பகுதியா வந்து இந்த இடம் இருக்குது. அதால வந்து நீங்க நிறைய பறவைகளை பார்க்கலாம். வாவ், மிக மிக அழகான பறவைகள் இருக்குது. இரண்டு பக்கம் நிறைய வயல்வெளிகள் பாத்தீங்கன்னா வயல். இங்கால பாத்தீங்கன்னா நிறைய பறவைகளை பார்க்கலாம். இல்ல பாருங்க, எவ்வளவு பறவைகள் பறந்து வருதுன்னு சொல்லி. எல்லாமே புலம்பெயர் வெளிநாட்டு பறவைகளா கிடக்குது. நிறைய பறவைகள் வருது. அதே நேரம் என்னண்டா ஒரு துயரமான சம்பவம். நான் வரைக்கும் ஒரு நாய் ஒன்று ரோட்டில் செத்து கிடக்குது. அது என்ன செய்கிறான்னு எனக்கு தெரியல. வட்டி தாக்குறதுக்கான வசதி வாய்ப்பு இல்லை. அந்த நாய் வந்து ரோட்டில் செத்து கிடக்குது. அதால் கவலையாக இருக்குது. உண்மையில இப்படியான சம்பவங்கள் மிக ஒன்றும் செய்ய இயலாது. நான் இந்த நாயை வந்து பயமாகவும் கிடக்குது, இருந்தாலும் ஒரு பக்கமாக இழுத்து போட்டு போகலாமன்றதை யோசிக்கிறேன். வேறு ஒன்றும் செய்ய இயலாது. யாரோ அடிச்சிட்டு போயிட்டாங்க. உண்மையிலே இதில் நான் ஒன்றை சொல்லிக்கொள்கிறேன் என்னென்னு சொன்னால், வாகனம் ஓடுறாக்கள் இந்த விலங்குகளை பாதுகாப்பாக பார்த்து கொள்ள வேணும். அது நாய் செத்திருந்ததை அந்த நாயை தூக்கி ஒரு ரோட்டு சைட்டாக போட்டுட்டு இப்போ தான் போய்க்கொண்டு நிற்கிறேன். நிறைய பேர் இதான் இந்த பாதையால் போய்க்கொண்டிருக்கிறேன். நான் நினைக்கிறேன் வேலைகளுக்கு போய்க்கொண்டிருக்கிறேன் என்று சொல் நினைக்கிறேன். மிக அழகான இடங்கள் இது. நான் நினைக்கிறேன் இந்த பாருங்க, ஒரு பிராமின் ஒரு பருந்தொண்டு பறக்குது மேலே.
அதோட இங்கால வந்து நிறைய வயல்கள் இருக்குது. அதோட சைடுக்கு வந்து பூவரசன் பூவரச மரங்கள் நிற்கிது. அது பார்க்க மிக அழகா இருக்குது இந்த பூவரச மரங்கள். வயலை பார்க்க நல்லா இருக்கு. நான் வயல் ஒருக்கா உங்களுக்கு காட்டுறேன். இஞ்சால பாருங்க, இஞ்சால வயல் இருக்கு, நிறைய வயல். இப்போ நாங்கள் ஸ்ரீலங்கா நவல் ஷிப். இந்த வயல்களை பாருங்க, மிக அழகான வயல்கள், பார்க்கவே ஒரு இயற்கையான அதிசயமாக இருக்கிறது இந்த வயல் காணிகள். இஞ்சால நான் உங்களை சுத்தி சுத்தி காட்டுறேன். இடையில இடையில சின்ன சின்ன நீர்த்தேக்கங்கள், குளம் என்று நினைக்கிறேன். நல்லா இருக்குது இந்த வயல் காட்சிகள். அங்கால நெல் வெட்டி கொண்டிருக்கு பாருங்க, மிஷின் வந்து நெல் வெட்டி கொண்டிருக்கு. நெல் நான் கிட்டத்தட்ட வேலைக்கு வந்து சேர்ந்துட்டேன் போனது இந்த இடத்துக்கு. மண்டைதீவு தான் மண்டதீவுக்கு உள்ள வந்திருக்கிறோம். இந்த கிராமம் மிக அழகா இருக்குது நிறைய. இப்போ இதால எங்காளி பக்கம் திரும்பணும்னு எனக்கு தெரியல. அருள்மிகு ஸ்ரீ சுப்பிரமணிய கோவில் என்று சொல்லி ஒரு இருக்குது. இதால தான் திரும்பவனும் போல இருக்குது. பார்ப்போம், இதால போய் பார்ப்போம். இப்போ வந்து நான் மண்டைதீவு மகா வித்தியாலயத்துக்கு போக வேணும். இதால போகிறோன்னு எனக்கு தெரியல. இந்த ரோட்டாக தான் இருக்குமென்று நான் நினைக்கிறேன். இதால வந்து திரும்பினாதான் ஞாபகம். ஒரே ஒருக்கா வந்திருக்கிறேன் இந்த பக்கம். பாருங்க, வேலைப்பாடுகள் நடக்குது.
அது ஒரு ஐயா இருக்கிறார், அவரை கேட்கலாம். ஐயா மண்டதீவு, அண்ணா தம்பி மண்டதீவு மகாவித்தியாலயம் இதாலே போகணும். இப்போ நான் மண்டதீவு மகாவித்தியாலயத்துக்கு தான் போய் கொண்டிருக்கிறேன். உண்மையில இங்கால நிறைய பனைகள் இருக்குது. இந்த பனை மரங்களை பாருங்க, பனைகளை பார்க்க மிக நல்லா இருக்கு இந்த பனைகள். ஆ, இதுதான் மண்டதீவு மகாவித்தியாலயம். மண்டதீவு மகாவித்தியாலயத்துக்கு நான் வந்துட்டேன். ஆனால் நேரம் கிடக்குது, கொஞ்சம் ஏர்லியாக வந்துட்டேன்னு நினைக்கிறேன். அதுக்கிடையில நாங்கள் கொஞ்சம் இந்தால அந்த இடங்களை சுற்றி பார்க்கலாம்னு யோசிக்கிறேன். அந்த இடங்களை சுற்றி பார்த்து கொண்டு போகலாம். இந்த நிறைய பனை மரங்கள் இருக்குது. மண்டதீவில் வேறு என்ன ஸ்பெஷல்ன்று தெரியல, அடித்து பார்ப்போம் மண்டதீவு. சரி, இப்போ கோயிலடி போவோம். இப்போ ஸ்டார்ட்டாக கொடுத்தோம்,
Head north on Harbour Road, then turn right.
இதால் போய் வெள்ளை பக்கம் திரும்பட்டான். சரி, இப்போ இதெல்லாம் போக போகிறோம். இப்போ நான் மண்டதீவு
Take the next right.
Right hand காட்டுது. ஆனால் இதில் நேராக போனால் ஒரு கோயில் வருது.
Take the next right to stay on Harbour Road, then make a U-turn.
இது வந்து சித்தி விநாயகர் தேவஸ்தானம் ஒன்று கிடக்கு. இந்த கோயிலை பார்க்கலாம், வடிவாக இருக்குது. இது நல்ல ஆலமரம் ஒன்று நிற்குது. இந்த மரத்தை தான் நான் பார்க்க போகிறேன்.
Straight
மரத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் மிக அழகாக இருக்குது.
F R seven zero eight T T Minneapolis stay on Harbour Road, then turn right to stay on Harbour Road.
இந்த மரத்தை இருக்கா சுற்றி காட்டணும் கட்டாயம். இந்த ஆலமரத்தை பாருங்க, ஒரு பெரிய ஆலமரம். அப்படி மரங்கள் இருக்க பார்க்க ஆசையாக இருக்குது. ஒரு விழுது தான், நிறைய விழுதுகள் இருக்குது. இந்த ஆலமரத்தை பார்க்க நல்லா இருக்குது. நினைக்கிறேன் முன்னுக்கு ஒரு கோயில் இருக்குது, வடிவான கோயில். இப்போ நான் இதால் சுற்றி போனோம்னு சொன்னால் மற்ற கோயிலையும் பார்க்கலாம், பார்த்து கொண்டு வருவோம். இதுதான் கோயில்.
வேலை நடக்குது இந்த கோயில்.
Turn right to stay on Harbour Road, then turn left to stay on Harbour Road.
இதுக்குள்ளால போய் பார்ப்போம். இங்கே நிறைய ஆலமரங்கள் தான் இருக்குது, பனை மரங்கள் இருக்குது. மண்டதி ஒருக்கா சுற்றி பார்ப்போம் வந்து.
Right.
இதில் வந்து வலது பக்கத்தால் திரும்பட்டான், திரும்பினா இன்னொரு கோயில் வரும். பயங்கரமான இடங்களா கிடக்கு.
two hundred meters, turn right.
இன்னும் ஒரு இருநூறு மீட்டர்ல வல பக்கம் திரும்பினால் இன்னொரு கோயில் வரும் வந்து போட்டுருக்காங்க. இந்த கிராமப்புறங்களுக்குள்ள இப்போ நிறைய
Take right.
இதால போனால் நிறைய பனை மரங்கள் இதெல்லாம் இருக்குது.
In two hundred meters, turn right.
இதுக்குள்ளால போய் இதால போட்டான் நான் திரும்பி போவேன். இங்க பாருங்க பனை மரங்களை. இப்போ வந்து இந்த கோயிலுக்கு போக போறோம்னு சொன்னால் கண்ணகி அம்மன் கோயில், இதான் கோயில் ரோடு.
Turn right.
இதால போனோம்னு சொன்னால் கோயில்.
Make a U-turn, then turn left.
இந்த இடங்களுக்கு ஃபுல்லாக சுற்றி திரியிறனப்பா கோயில்.
Head northwest. Turn left, then turn left. Take the next left.
இதில் வந்து முந்நூறு மீட்டர் இங்கே இடது பக்கம் போனால் கோயில் வரும்னு சொல்லி போட்டிருக்கு. இதால் இப்போ நேராக போவோம் நாங்கள். நான் நினைக்கிறேன் மழையும் வரப்போது உடனே நான் வந்து மாட்டுப்பட்டுட்டேன்.
Turn right.
கொஞ்சம் தூரம் இந்திய போவோம் தூக்கலால. இதால போய் வலது பக்கம் திரும்பினால்
Turn left onto Harbour Street. Next left onto Harbour Road, then turn right.
திருப்பி இப்போ இடது பக்கம் திரும்பினால் தான் நம்ம பள்ளிக்கூடம் போகலாம். நான் திருப்பி வந்துட்டேன் பள்ளிக்கூடத்தடிக்கு. இது வந்து வேலண பிரதேச சபையினுடைய உப அலுவலகம் மண்டைதீவு.
Right. In two hundred meters, turn left.
இதுதான் பள்ளிக்கூடம்.